Pollachi பக்கத்தில் ஒரு சூப்பரான தோப்புங்க. கண்டிப்பாக அந்த தோப்பெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. 2.75 ஏக்கருங்க. நீங்கள் எந்த குறையுமே சொல்ல முடியாது இந்த லேண்டில். அவ்வளோ ஒரு சூப்பரான லேண்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 அடிக்கு மேலே வந்து ரோடு ஃபேஸே வருங்க. வாஸ்து பிரகாரம் ஜலமூலையில் கிணறு, ரிங்கு தொட்டி, ஃப்ரீ சர்வீஸு, 2 வீடு பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்களா, தண்ணி விழுந்துட்டு இருக்கு பாருங்க சப்புலேருந்து. அருமையான தண்ணிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது தனியாக வந்து ஒரு 12 அடியில் ஆழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிங்கு தொட்டி போட்டிருக்கிறாங்க. மரத்துக்கு எல்லாமே அளவான வயசு, எல்லா மரத்துலேயுமே சூப்பரான வந்து காப்புல் இருக்குதுங்க. எல்லா மரத்துக்கும் நீட்டாக வந்து பராமரித்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இந்த ரிங்கு தொட்டி மட்டும் இல்லாமல் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு இருக்குது. கூட்டு கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு மேலே இருக்குதுன்னு வீடியோவில் காட்டுற, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்க பாருங்கள். மரம் எல்லாமே அளவான வயசு தான், எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் வந்துடும். தண்ணிக்கு வந்து எந்த காலத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து பக்கத்துலேயே பூலாங்கிணறுன்னு சொல்லுவாங்க. பூலாங்கிணத்துக்கு ரொம்ப பக்கத்தில் மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வந்துடுங்க. ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் மெயின் ரோட்டுக்கு. கட் ரோட்லேருந்து நம்ம கரெக்டாக 1 கிலோமீட்டர் போனோம்னா அந்த உடுமலை டு அங்கலக்குறிச்சி போகிற மெயின் ரோட் டச் பண்ணிக்கலாங்க. 7 HP service, வீடு கம்ப்ளீட்டாக எல்லா மரத்துக்கு சொட்டு நீர் ரோட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் லோன் இருக்கிறனால கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்குது. 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசலாம். சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. 2 ஏக்கரா 78 சென்ட் டாக்குமெண்ட்டுங்க. பூலாங்கணத்துலேருந்து நம்ம கோட்டூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் கட் ரோட்டில் உள்ளே வந்தோம்னா தார் ரோடு ஃபேஸில் சூப்பரான லேண்டு. கிணத்துல பாருங்க தண்ணியை அப்படியே மேலே நின்று கையிலேயே வந்து அப்படியே மோந்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கிணத்துல தண்ணி மேலால் நிற்கிது பாருங்க. இது ஸ்விம்மிங் பூல்னே சொல்ல தெரியுதுங்களா. கிட்டத்தட்ட இவ்வளோ தண்ணியெல்லாம் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எந்த கிணத்துலையுமே கிடையாதுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை கண்டிப்பாக வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், இது மாதிரி நல்லா தோப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் போய் தோப்பை பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல ஒரு அருமையான இடங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி.